లేడీస్ వస్తున్నారు బాబు అక్కడికి.
అనవసరం తక్కువ చెప్పాను, ఇది ఐదు వందలు చెప్పాను ముందు. లేదు అది ఇది అంటే లాస్ట్ అండ్ ఫైనల్ మూడు వందల యాభై అన్న. ఆడింత ఆడావిడ ముందే చెప్తే
మరి యాంకర్ వచ్చేసిందిరా.
ఎవర్రా?
అదిగో బ్లాక్ రాజా రోజు యాంకర్ చేసింది గుర్తుందా స్టేజ్ మీద అక్కడ పాకిస్తాన్ దాంట్లో.
ఓకే ఓకే, అదేనది.
ఆ, అదే అదే అదే. ఇక్కడ వదిలేలా ఇక్కడ వదిలేలా.
టేపు దగ్గర పెట్టుకో, ఒకవేళ అది ఊడిపోతే టప్పని పరిగెట్టుకెళ్ళి ఉంటుంది.
ఉమ్.
இருக்கோம். அதெல்லாம் தாண்டி நீங்க வெளிநாடு வாழ் தமிழர்கள் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, எனக்கு ஒரு ஆசை, உங்களை தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நேத்து கூட ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், ஈமான் கல்ச்சரல் சென்டர், மிரண்டுட்டேன். அவர் யாசின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அண்ணன், கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேத்துக்கு வந்து டெய்லி நோன்புக்கான எல்லா விஷயத்தையும் கொடுக்குறாங்க. இங்க தமிழர்களுக்கான எல்லா பிரச்சனையும் அவர் எடுத்துட்டு போய் அங்க உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த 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 நீதி வாங்கி கொடுத்து அந்த தமிழர்களுக்கு துணையா இருக்காங்க. Not only தமிழர்கள், யாரா இருந்தாலும் உதவி செய்யறாங்க. ஸோ அதை கேட்கும் போது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஆனா அந்த ஈமான் கல்ச்சர் சென்டருக்குமே ஒரு பிராண்ட் இல்லை. ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பிராண்ட் இருக்கு. நான் அது குறைச்சு மதிப்பிடல. இங்க எந்த ஒரு விஷயமா பண்றதா இருந்தாலும் ஒரு பிராண்ட் தேவைப்படுது, ஒரு நம்பிக்கை. பிராண்ட்னா நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை தேவைப்படுது, ஒரு முகம். இந்த முகம் நல்லது பண்ணும், இந்த மக்கள் இந்த முகம் வந்து நம்ம நம்ம மக்களை ஏமாத்தாது, இந்த முகம் வந்து இந்த மண்ணை ஏமாத்தாது அப்படின்னு. அப்படி ஒரு முகம் தான் இப்போ யாசின் அண்ணாக்கு இருக்கு, thalapathyvijay அண்ணாவுக்கு இருக்கு, உங்க எல்லாருக்குமே இருக்கு. நம்ம எல்லாம் வளர்ந்தாதான் நம்ம நாடு வளர்ச்சி அடையும். நம்ம நாடு வளர்ச்சி அடைந்தாதான் மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்காக என்ன சொல்ல வரேன்னா, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நீங்க இங்க இப்ப தமிழக வெற்றி கழகத்தை அண்ணனுடைய முகம், இந்த ஒரு முகம் போதும், எவ்வளவு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்றத நீங்க போக போக பார்க்க போறீங்க.
அந்த முகத்துல வச்சுட்டு இன்னும் உலக, நான் என்னோட ஆசை என்னன்னா, உலக நாடுகள் எங்க இருந்தாலும் தமிழனுக்கு எந்த பிரச்சனைனாலும், தமிழன் இல்லை இந்தியர்களுக்கு எந்த பிரச்சனாலும் இல்ல, எந்த மனுஷனுக்கு எந்த பிரச்சனாலும் மொத ஆள் வந்து நிக்கிறது நம்ம தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கணும்ன்றதை உங்களுக்கு தாழ்மையா கேட்டுக்கிறேன். இது இது ஏ- ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் கத்தார்ல ஒரு ஒன் இயர் வேலை பார்த்தேன், மு- குவைத்ல ஒரு மூணு மாசம் வேலை பார்த்தேன், பிரான்ஸ்ல ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேலை பார்த்தேன். நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த வேலையை பார்க்கும்போது நான் பார்த்து அனுபவம் அஹ், பட்ட விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கால இருந்து வந்தக்கூடிய லேபர் எவ்வளவு வேதனை, எவ்வளவு பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க, எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சாங்கன்னு நான் கண் கூட பார்த்திருக்கேன். இன்னமும் சில அஹ், கொடுமைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு. அதுக்கு காரணம் நம் நம்ம அந்த அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் நம்ம வெளிநாடு போகணும் மட்டும்தான் நினைக்கிறாங்க ஒழிய இங்க வந்தா என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்றத தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்படி வரக்கூடிய நம் உறவுகளுக்கும் நம் பாதுகாப்பா இருக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் துணையா நிக்கணும், நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்ன்றத நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அண்ட் நிறைய நாட்டுல சிங்கப்பூர்ல இருந்து வந்து மாநாட்டுக்கு வந்தாங்க, துபாயில இருந்து வந்தாங்க, நார்வேல இருந்து வந்தாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை, துபாயில தான் ஒரு குட்டியா ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணி இதை நிறைய பெருசா பண்ணிருக்கீங்க. ஸோ உலக நாடுகள் மத்தியில துபாய் வெ- தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடத்தியிருக்கு. நான் இந்த நிகழ்வை இன்று இன்றைய இரவு ஆஹ், அண்ணன் விஜய் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த அண்ணனுக்கும் நான் தெரிவிச்சிடுறேன். ஆஹ், உங்களுடைய இந்த ஆஹ், ஒற்றுமை, அதாவது இங்க என்னன்னா எல்லாருக்குமே ஒரு எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவல் அர்ஜென்டா இருக்கு, இண்டிவிஜுவலான ஒரு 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 விஷயம் இருக்கு. இருந்தாலும் பொதுநலம்னு வரும்போது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஒண்ணு ஒண்ணா வந்து நீங்க ஒரு மாசத்துல ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் நம்முடைய வளர்ச்சிக்கும், அதாவது that means you, உங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கும் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் நீங்க ஒரு நாள் உட்கார்ந்து பேசி திட்டம் போட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம். உலக நாடுகள் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களுடைய ஆஹ், அந்த ஒரு பவர் என்னன்றதை நம்ம காமிக்கலான்றது என்னுடைய ஒரு ஆஹ், ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட். ஸோ கண்டிப்பான முறையில் இன்னைக்கு மட்டும் நீங்க விட்டுறாம இது ஒரு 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 இது ஒரு நம்ம தொன் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணுன்றது மாதிரி இல்லாம மாசம் ஒரு நாள் சந்திச்சு நீங்க ஆலோசனை கூட்டம் நடத்துங்க. எல்லாரும் கூட எல்லாருடைய ஃபீட்பேக்கும் வாங்குங்க. அஹ் இங்க என்னென்ன என்ன பண்ணலாம், இந்த இந்த கண்ட்ரில நீங்க என்ன பண்ணலாம், பெட்டரா என்ன பண்ண முடியும், அது பண் அந்த மாதிரி யோசிச்சு நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும்னு நான் உங்களை தாழ்மையா கேட்டுக்கிறேன். And end of the day, இது வந்து இப்போ மனிதநேயம் அழகா சொன்னாங்க ரா- மாயா. மனிதநேயம் இருந்தால் ஆஹ், ஒற்றுமை இருக்கும், ஒற்றுமை இருந்தால் வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சி இருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்குன்னு நான் பேச நினைச்சது அவங்க பாயிண்ட் சொல்லிட்டாங்க, பாதி பேசுனது அவங்க சொல்லிட்டாங்க. திரும்பவும் நான் அவங்க கருத்தை வலியுறுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கையின் அடிப்படையில நமது தளபதி அண்ணன் விஜய் அவர்களோட வழியில தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் நம்ம உழைக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஆஹ் யார் வந்தாலும் நம்ம வரவேற்போம். அண்ட் தலைவர் தளபதி விஜய் அண்ணா வழியில பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய ஆலோசனைப்படி நம்மளோட பயணத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் சேவை செய்வோம் என்று கூறி, நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசியலினுடைய கள நிலவரம் தொடங்கி தாவா தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எதிர்கால அரசியல், புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழர்கள் எவ்வாறு ஒற்றுமையாக செயல்படுகின்றார்கள் என்று பல விடயங்களை மிக அழகாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எடுத்துரைத்திருந்தார் எங்களுடைய அண்ணன் சவுந்தரராஜன் அவர்கள். அதற்கு எமது நன்றிகள். அடுத்ததாக எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற பிரமுகர்களை வரவேற்கின்றோம். இமாம் கலாச்சார மையத்தினுடைய senior executive mister Ahmed Imatullah and Haja Alauddin ஆகியோரை அன்புடன் வரவேற்கின்றோம். அமீரக தமிழ்ச் சங்கம் மற்றும் தமிழ்நாட்டு வெளிநாட்டவர் பெண்கள் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் சீலா மேடம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். Smile group founder Mohammed Ismail அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். E N G group social service beta Thiru Usman Ali அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அமீரக தேமுதிக செயலாளர் கேப்டன் டிவி வளைகுடா பொறுப்பாளருமாகிய திரு கமால் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதிமுக அமீரக செயலாளர் அண்ணன் திரு ரவிச்சந்திரன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். பாமக அமீரக பசுமை தாயகம் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு மகேஷ் காமராஜ், அழகபுரம் தங்கத்துரை ஆகியோரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். மதிமுக மண்டல அவைத்தலைவர் திரு துரை அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். ஹோப் சமூக சேவை நிறுவனர் கௌசர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். சமூக சேவகர் திரு மன்னை சுரேஷ்குமார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
Gulf Cut Media Production and Event Management founder Praveen Joy அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். சமூக சேவகர் முகமது சுலைமான் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். Dubai Darbar Media Production founder Mister Mohammed Kabir அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அமீரக வலையொலி மீடியா புரொடக்ஷன் ஃபவுண்டர் திரு வரதராஜ குமார் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். துபாய் புள்ளிங்கோ நிறுவனர் திரு சானவாஸ் மற்றும் சிஇஓ திரு ஆஸ் ஆகியோரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். கல்ஃப் வுல்ஸ் நிறுவனர் திரு ஆண்ட்ரூ அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அமீரக தல அஜித் குமார் ரசிகர் மன்ற நிர்வாகி நிர்வாகிகளையும் அன்புடன் வரவேற்கின்றோம். டி குரூஸ் ஈவெண்ட் நிறுவனர் திரு விஜய் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம், அன்புடன் சாரி வரவேற்கின்றோம். சையத் இமா சையத் இமாமுதீன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். Social media influencer Rajesh Geethanjali அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் திரு ரஹீம் இப்ராஹிம் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். துபாய் மைந்தன் நசீர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். அடுத்ததாக அமீரக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாக உறுப்பினர் திரு சமீர் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
செக். அனைவருக்கும் வணக்கம். இங்க துபாயில என்ன நிறைய இங்க உள்ளவங்க பாதி பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மேடையில் ஏறி இருக்கேன், பேசியிருக்கேன். அதெல்லாம் ஒரு பேஷனா அது பேசுனதெல்லாம் ஓகே. ஆனா இந்த மேடையில் நிற்கிறப்ப எனக்கு ஒரு பெருமையா இருக்கு. பேஷனை தாண்டி ஒரு பெருமை இருக்கு. இது தமிழக வெற்றி கழகத்துக்கே சாரும். அண்ட் இங்க இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் மாற்று கட்சியிலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கௌசர் பாய், ஷீலா அக்கா, சௌந்தரராஜ் அண்ணன், இங்கே ஏடிஎம்கே நிர்வாகிகள் வந்திருக்கீங்க, தேமுதிக நிர்வாகிகள் வந்திருக்கீங்க, சோசியல் சர்வீஸ் பண்றவங்க எல்லாருமே வந்திருக்கீங்க, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கு முன்னாடி இந்த துண்டோட இங்க முன்னாடி நிற்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் ரமலான் மாதம் இஃப்தார் நிகழ்ச்சி நல்ல விதமா நடக்குது. ரமலான் மாதத்துல இந்த ஒரு மீட்டிங் இங்க நடக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா நம்ம வாழ் நம்ம ஊர்ல ஒரு விஷயத்த எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். ஆனா இது இங்க நடக்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் நல்லா பேசுவேன், ஆனா இப்ப எனக்கு பேச வரல. அது Okay fine. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இல்லை அமைதியாக இருக்கீங்க, புரிஞ்சுக்கிறேன் இஃப்தார்னால. அண்ட் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. நிர்வாகம் இன்னும் மேல் மேலும் சிறப்பிக்க வாழ்த்துகிறேன். வாழ்த்துற அளவுக்கு பெரிய அல்ல இல்லை, இருந்தாலுமே நிர்வாகத்திலேருந்து நானும் பெருமையாக இருக்கு எனக்கு பண்ணுறதுக்கு. அண்ட் எல்லாரும் ஹாப்பி, thank you. இந்த நிகழ்ச்சியை இந்த இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த தமிழக வெற்றி கழகத்தின் துபாய் நிர்வாகிகளுக்கு அன்பு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.